வடமதுரை அருகே போஜனம்பட்டியில் ஸ்ரீ விநாயகர் மாரியம்மன் கருப்பசாமி கோவில் கும்பாபிஷேகம். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா வடமதுரை அருகே உள்ள போஜன்பட்டியில் விநாயகர், மாரியம்மன், கருப்பண்ணசாமி ஆகிய தெய்வங்களின் கோவில்களுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக பல்வேறு புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட தீர்த்தங்கள் யாகசாலையில் வைத்து பூஜை செய்யப்பட்டது. மேளவாத்தியங்கள், வேத மந்திரங்கள் முழங்க பூஜை செய்யப்பட்ட தீர்த்தங்களை கோவிலை சுற்றி வந்து கோபுர கலசங்களில் ஊற்றப்பட்டது. பின்பு பொதுமக்கள் மீது தெளிக்கப்பட்டது. திமுக வடமதுரை பேரூர் செயலாளர் மெடிக்கல் கணேசன், வேடசந்தூர் திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் வீரா எஸ் டி சாமிநாதன், வேடசந்தூர் அதிமுக முன்னாள் எம்எல்ஏக்கள் தென்னம்பட்டி பழனிசாமி, டாக்டர் பரமசிவம் மற்றும் ஏராளமான அரசியல் கட்சி பிரமுகர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
பிரபவஸ்தவே. ஓம் குங்குமாங்கித வருணாய உன்னேந்தி தவளாய விஷ்ணுவாய நமஸ்துத்யம் பக்ஷிராஜாய தே நமோ நமः. தேவதேவாய வித்மஹே ஆகாசராஜாய தீமஹே. ஓம் குங்குமாங்கித வருணாய உன்னேந்தி தவளாய.
ஆசனானதனே அபி பத்மாஹ விராஜாயன
விராஜோ மே புருஷः ச ஜாதோऽஸ்ய.
பராசக்தி ஓம் சக்தி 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 ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி.